உங்களை துவைச்சு போடுங்க, சமைச்சு போடுங்க நான் சொல்றேன். ஆவடி காமராஜர் நகர் எட்டாவது தெருவில் எதிரில் உள்ள அல் அரஃபா பிரியாணி கடையில் ரெண்டு பிரியாணி தானே வாங்கிட்டு வர சொல்றேன்.
அதுல அப்படி என்னடி இருக்கு அந்த அரஃபா பிரியாணியில?
சுவையும் மணமும் அதிகமாக இருக்கிற ஒரே பிரியாணி அல் அரஃபா பிரியாணி தாங்க. போய் வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டு வாங்களேன்.
அப்படியா? ஒரு படி வாங்கி தான் பார்க்கலாமே. அட ஆமா, இவ்வளோ நாள் இது தெரியாம போச்சே. அரஃபா பிரியாணி இவ்வளோ சுவையும் மணமும் அதிகமா இருக்கே, ரொம்ப நல்லா இருக்கே. அப்பப்பப்பப்பா, நல்ல ருசி. அழகுக்கு அழகு சேர்ப்பது போல் சுவைக்கு சுவை சேர்ப்பது அரஃபா பிரியாணி. குறைந்த விலையில் அதிக சுவையுடன் கிடைக்கக்கூடிய ஒரே பிரியாணி அரஃபா பிரியாணி. ஆவடி காமராஜர் நகர் எட்டாவது தெருவுக்கு அருகில். உடனே விஜயம் செய்யுங்கள். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு ஆர்டர்கள் வரவேற்கப்படுகிறது. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஐந்து இரண்டு ஆறு இரண்டு ஆறு ஒன்று. மற்றொரு எண் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்று இரண்டு எட்டு ஏழு இரண்டு இரண்டு. உடனே தொடர்பு கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். அழகுக்கு அழகு சேர்ப்பது போல் சுவைக்கு சுவை சேர்ப்பது உங்கள் அல் அரஃபா பிரியாணி. உண்டு மகிழுங்கள், வாங்கி மகிழுங்கள். உடனே விஜயம் செய்யுங்கள். அல் அரஃபா பிரியாணி மறந்து விடா.